உங்கள் ஹெல்த்தையும் உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி லஞ்ச் பிளேட் காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டில் ஹை ஃபைபர் இருக்கனால வெயிட் லாஸ்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை கூடவே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு வேக விட்டுறலாம். மிக்சர் ஜாரில் பத்து பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்ததையும் அது கூடவே சேர்த்து கிளறி அதோட வேக வச்சிருந்த கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்து கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் ரெடிங்க. ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் அதிகமாகவே இருக்குங்க அவரைக்காயில். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கூடவே கட் பண்ணி வச்சிருக்க அவரைக்காயும் சேர்த்திக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுட்டு அரை கப் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா கொதிச்சோன்னே சுடுதண்ணியில் போட்டு புளிஞ்சு வச்சிருக்கிற சோயா சங்ஸையும் ஆட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி வேக வச்சு எடுத்தீங்கன்னா அவரைக்காய் சோயா கறி ரெடிங்க. கூடவே சிறுபருப்பு போட்ட வாழைப்பூ முருங்கைக்கீரை கூட்டுங்க. ரெசிபி வேணும்னா வாழைப்பூ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதோட வெண்டைக்காய் மோர் குழம்பு, கொஞ்சமாக வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. இந்த மாதிரி பேலன்ஸ்டாக லஞ்ச் எடுத்துகிட்டு வரும்போது ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.